தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொண்ட பாவம் செய்துவிட்ட பாவிகளே, பாவம் செய்துவிட்ட என்ன அடியார்களே, நீ கவலைப்படாத, நீ கவலைப்படாத, நீ கலங்காத, பாவம் செய்து விட்டனே என்று உன்னை நீ மாய்த்துக்கிடாத. என்ன பாவம் செய்தான் சொன்னான் என்னட்ட கேளு. இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னித்து விடுகிறான். உலகத்தில் இருக்கும் போது பாவங்களை மன்னிக்கக்கூடிய யார்? அல்லாஹ் அல்லவா? அல்லாஹ் சொல்றான், வேற யார்கிட்ட போய் ஏன் கவலைப்படுற? உனக்கு என்ன தேவை இருக்குது, வா, என் வாசலை நோக்கி வா, என் அருள் வாசலை நோக்கி வா, நான் உனக்கு எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுறேன். உன்னுடைய எல்லா விஷயமும் ரகசியங்களும் எனக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அதனால என்னிடத்துல என் அடியார் முறையிட்டால் அவனுக்கு எல்லாத்தையும் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா இவ்வளவு பெரிய உத்தரவாதம் கொடுக்கிறானே. ஆனா அதுவெல்லாம் இந்த சமூகத்துக்கு காதுல விழ இல்லை. ஆனால் அதற்கு அந்த நம்பிக்கைக்கு மாற்றமாக அனாச்சாரத்திலும் மூட பழக்க வழக்கங்களிலும் மூட கொள்கைகளிலும் மூட சடங்கு சம்பிரதாயங்களிலும் சமாதிகளின் சமாதி விழாக்கள் பார்த்தீங்களா இல்ல?